அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் Januartsல இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து இந்த மாதிரி pu primer அது எப்படி அடிக்கிறது, PU palette primer surfacer இது வந்து நம்ம asianpaintsல் போடுறாங்க. இது வந்து எதுக்காக யூஸ் பண்ணுறோம், இதுக்கு என்ன பண்ணுறோம், இதுக்கு நாம் எப்பயுமே பார்த்தீங்கன்னா நார்மல் primer தான் போட்டிருப்போம். நார்மல் வந்து சிங்க்ரோ மெட்டலாக அடிப்போம். இது வந்து பியூ பேலட்டில் primer சர்ஃபேசர்னு சொல்லிட்டு நம்ம asianpaintsல் போடுறாங்க. இது எதுக்கு யூஸ் பண்ணுறோன்னா, நம்ம வந்து கிரில் கேட்டு மெட்டல் சம்மந்தமான எல்லாத்துக்கும் வந்து அந்த கிரில் கேட்டு போடுறோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா கூடவே ஹார்னர் கொடுத்துறாங்க. இந்த ஹார்னர் வந்து நம்ம அதை மிக்ஸ் பண்ணி அடிக்கிறதுக்காக தான். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒரு 4 லிட்டர் வாங்கியிருக்கிறோம். இது ஏன் யூஸ் பண்ணுறோம், இது என்ன குவாலிட்டி, இதனால் நமக்கு என்ன யூஸ்ன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இது வந்து துரு அவ்வளோ சீக்கிரம் வந்து துருன்றதை ஏறவே ஏறாது. இது பார்த்தீங்கன்னா ஒயிட் பேஸில் வரும், இன்னொன்று வந்து கிரே பேஸில் வரும், 2 பேஸில் வரும். இது வந்து ஃபுல்லாகவே நம்ம கேட்டு மெட்டல் சம்மந்தமான எல்லா இடத்துலையும் வந்து இதை அப்ளை பண்ணலாம். இது வந்து துருன்றது அவ்வளோ சீக்கிரம் ஏறவே ஏறாது. அதுக்காக தான் இது. நிறைய பேர் கேட்டீங்க, நம்ம குவாலிட்டியான பெயிண்ட் இருக்கா, கேட்டுக்கெல்லாம் அடிக்கிறது வந்து குவாலிட்டியான பெயிண்ட் இருக்குதா, அது குவாலிட்டியான primer இருக்குதான்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக குவாலிட்டியான primer இருக்குது, அதுக்கு உண்டான பெயிண்ட்டும் இருக்குது. இந்த primer எடுத்துகிட்டு நம்ம வந்து பாதிக்கு பாதி தான் எடுத்தோம். 4 லிட்டரில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 2 லிட்டர் அளவுக்கு primer எடுத்தாச்சு. 2 லிட்டர் primer எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அந்த ஹார்னர் பார்த்தீங்கன்னா 1 லிட்டருக்கு வந்து ஒரு ஹார்னரு. அதேமாதிரி நீங்கள் 2 லிட்டர் ஊற்றிங்க, 2 ஹார்னரு. அதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணிவிட்டு மீதி பாதி அப்படியே வச்சுக்கிங்க. அதில் முக்கியமான இது என்னென்னா, நீங்கள் வந்து அதை ஓப்பன் பண்ணி மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக அதை அடிச்சிடணும். நீங்கள் அப்படியே வச்சுட்டிங்கன்னா ட்ரை ஆகிடும். அதனால் நீங்கள் வந்து எந்த அளவுக்கு ஏரியா அடிக்க போகிறீங்களோ அந்த அளவுக்கு ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி பாதிக்கு பாதி நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அதுக்கப்புறம் அடிக்க தொடங்க. அதை அடிச்சிட்டிங்கன்னா ஃபுல்லாகவே ஒன் டே கூட காய வச்சிடலாம். ஆனால் இது காயறது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ட்ரை ஆகிற டைமிங் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு 5 மினிட்ஸில் ஒரு காஞ்சிரும். ஆனால் நீங்கள் வந்து ஒரு ஒன் டே கூட ஃபுல்லாகவே காய வச்சுட்டு அதுக்கப்புறம் மட்டும் கூட நம்ம அடிக்க ஆரம்பிக்கலாம். இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிங்க. ஏன்னா மிக்சிங் ஒர்க் வேலைன்றது வந்து ரொம்ப முக்கியமான வேலை. நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தான் அடிக்கணும். நீங்கள் அப்படியே அடிச்சிங்கன்னா என்னென்னா அந்த மேலே அந்த ஆர்னர்லாம் மேலே இருக்கும், அதனால் வந்து ட்ரை ஆகாது. அதேமாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதை பார்த்தீங்கன்னா இது வந்து பியூ thinner, இதுக்கு யூஸ் பண்ணுறதும் பியூ thinner. இதில் நார்மல் thinner, இதில் வந்து மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா என்சி தின்னரும் யூஸ் பண்ணலாம். ஆனால் நம்ம இதில் வந்து இந்த பெயிண்ட்ஸில் asianpaintsல் பார்த்தீங்கன்னா பியூ thinner இருக்குது. அந்த பியூ தின்னரை யூஸ் பண்ணிங்க, நல்லாயிருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். அது வேறு எதுவும் மிக்ஸ் பண்ணக்கூடாது. ஏன் நார்மல் தின்னரில் மிக்ஸ் பண்ணவே கூடாது. இதில் வந்து யூஸ் பண்ணுறது பியூ thinner மட்டும்தான் மிக்ஸ் பண்ணணும், வேறு எந்த தின்னரும் மிக்ஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா அப்படி மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து குவாலிட்டி போயிடும், மிக்ஸ் ஆகாது. அதுக்காக தான் இது முக்கியமான வேலை. நீங்கள் அடிக்கிறதுக்கு முன்னாடி மிக்சிங் வேலைன்றது ரொம்ப முக்கியமானது. ஃபுல்லாகவே நல்லா கலக்கி மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் அடிக்க தொடங்கணும். நீங்கள் சரியாக வர கலக்கலைன்னா அது என்ன ஆகுனா ஒரு மாதிரி டைட்டாக இருக்கும், உங்களால் வந்து யூஸ் பண்ண முடியாது. இதை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு எதில் அடிக்கலாம்? ப்ரெஷ்ஷில் அடிக்கலாமா? கண்டிப்பாக ப்ரெஷ்ஷில் அடிக்கக்கூடாது. ஏன்னா ப்ரெஷ்ஷில் வந்து மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஏரியா, அந்த பூவு, இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கேட்டை பார்த்தீங்கன்னா அதில் வந்து இந்த ஃப்ளவர் மாதிரிலாம் design போட்டிருக்கோம். அந்த மாதிரி இடத்துலலாம் நம்ம ஏன்னா ரோலர் வச்சு யூஸ் பண்ண முடியாது. மீதி ஃப்ளாட்டாக இருக்கிற ஏரியாவில் எல்லாமே ரோலர் மட்டும் யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா ரோலர் யூஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து அந்த ஃபினிஷிங் கிடைக்கும். நீங்கள் ரோலர் யூஸ் பண்ணாமல் அடிச்சிங்கன்னா அந்த ஃபினிஷிங் கிடைக்காது, இதனோட லுக்கும் மாறிடும். அதனால் வந்து எப்பயுமே இது வந்து ரோலர் வாங்கி இதுக்குன்னு விற்கிது. ஒரு 3 இன்ச் ரோலரு, 2 இன்ச் ரோலர்லாம் சின்ன சின்ன சைஸில் கிடைக்குது. அதை வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், அப்போ தான் நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து ப்ரெஷ்ஷில் வந்து இது சின்ன சின்ன ஸ்பேஸ் எல்லாம் இருக்குது பாருங்கள், அந்த ரோலர் போகாத இடம்லாம், அந்த இடத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ப்ரெஷ்லேயே யூஸ் பண்ணிங்க. அப்படி போட்டுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 5 வருஷத்துக்கு நீங்கள் கையே வைக்க தேவையில்ல, நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். இது நார்மல், இது ரேட்டும் கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்கும். ஆனால் வந்து நல்ல குவாலிட்டி. துருன்றது அவ்வளோ சீக்கிரம் பிடிக்கவே பிடிக்காது. இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், அவ்வளோ சூப்பராக இருக்கும் இது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம என்ன யூஸ் பண்ண போகிறோம்னா மெட்டாலிக் பெயிண்ட் தான் யூஸ் பண்ண போகிறோம். அது வந்து மெட்டாலிக் பெயிண்ட் அடிக்கிறது எப்படின்னு சொல்லிட்டு நான் நாளைக்கு அது எப்படின்னு போடுறேன். அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். பெயிண்டிங் art design தகவல்களுக்கும் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.